ஸ்ரீ குமரகுருபரர் சுவாமிகள் அருளிச் செய்த நீதிநெறி விளக்கம் பாடல் தொண்ணூத்தெட்டு. இப்பாடல் ஞானியரின் அருஞ்செயலை குறிப்பிடுகின்றது. மெய்யுணர்ந்தார் பொய்மேல் புலம்போக்கார் மெய்யுணர்ச்சி கைவருதம் கண்ணா புலங்காப்பர். மெய்யுணர்ந்து காப்பே நிலையா பழிநாணம் நீள்கதவா சேப்பார் நிறைத்தாழ் செறிந்து. இதன் பொருள், மெய்ப்பொருளை உணர்ந்த ஞானியர் பொய்யாகிய நிலையில்லாத பொருள்களின் மேல் தம் பொறிகளைச் செல்லவிடாராய் மெய்யுணர்வு பெறுதலையே கருத்தாக ஐம்பொறிகளையும் தீய வழிகளில் செல்லாதவாறு தடுப்பர். அத்தகைய ஞானியர் பொறிகளை காத்தலே வாயிலின் நிலையாகவும் பழி அஞ்சுதலே நீண்ட கதவாகவும் மனத்தை ஒரு வழிப்படுத்தலே தாழ்கோலாகவும் இறுகசரித்து அதனுள் இருப்பர் என்கின்றார். எனவே ஞானியர்க்கு பொறி அடக்கமும் பழி நாணலும் மன ஒருக்கமும் இன்றியமையாதனவாகும் என்கின்றார்.